தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கெல்லாம் இது ஒரு பக்காவான சைட் டிஷ்ஷாக இருக்குங்க. ஒரு முறை டேஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. டேஸ்ட் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். Welcome to Sai's recipes. இந்த ரெசிபியை செய்யறதுக்கு இரநூறு கிராம் அளவுக்கு மஷ்ரூம் எடுத்திருக்கேன். இந்த மஷ்ரூமை க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து இது கூட சேர்க்கறதுக்காக மீடியம் சைஸில் இருக்க ரெண்டு உருளைக்கிழங்கை தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த உருளைக்கிழங்கை கட் பண்ணும்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த மஷ்ரூமோட திக்னஸ்க்கு ஈக்குவலாக இருக்க மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சன்னமாக இருந்தால் தான் அந்த மஷ்ரூம் வேகிற நேரத்தில் இந்த உருளைக்கிழங்கும் நல்லா வேகும். இல்லைன்னா உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு டைம் அதிகமாக தேவைப்படும். இப்போ அடுத்து இது கூட தேவையான மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இந்த கரம் மசாலாவுக்கு பதிலாக கறி மசாலா வேணாலும் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இது கூட கொஞ்சம் புளிப்புக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன பீஸ் தான் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இந்த பீஸை வந்துட்டு இதில் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ தேவையான மசாலா எல்லாமே சேர்த்தாச்சு. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணும்போது தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்காதீங்க. இந்த உருளைக்கிழங்கு காளான் ரெண்டுலையுமே தண்ணி விட ஆரம்பிக்கும். அந்த தண்ணியே வந்து இதுக்கு போதுமானதாக இருக்கும். இந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டாலே போதும். நீங்கள் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு செய்யறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் தான் தேவைப்படும். ஒரு அடுப்பில் நீங்கள் சாதம் வச்சுட்டு இன்னொரு அடுப்பில் இதை செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா அந்த சாதம் வேகிற நேரத்துக்குள்ளே இதை செய்து முடிச்சிடலாம். அந்தளவுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த உருளைக்கிழங்கு மஷ்ரூம் ரெண்டுமே மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. இப்போ இதை மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் அப்படியே ஊற விடலாம். கொஞ்சம் நேரம் ஊற வைக்கும்போது நம்ம சேர்த்த அந்த மசாலாவோட ஸ்பைசஸ் எல்லாமே காயில் நல்லா ஏறும். அதுக்காக தான். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா ஊறி இருக்குது. உங்களுக்கு முன்ன விட இப்போ பார்க்கும்போதே தெரியும் கொஞ்சம் வந்து தண்ணி விட்டுருக்கு. இதை வேக வைக்கும்போது அந்த மஷ்ரூம்லேருந்து பார்த்திங்கன்னா நல்லாவே தண்ணி விட ஆரம்பிக்கும். அந்த தண்ணியிலே பார்த்திங்கன்னா இந்த உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துடும். அதனால் இது கூட வந்து கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காதீங்க. இப்போ வந்து இது ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே வச்சுட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் இப்போ லேசாக சூடாயிடுச்சு. இதில் நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சு அந்த காளான் உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தாளிக்கணும், வெங்காயம் தக்காளி கட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் இல்லைங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு எண்ணெயில் சேர்த்து வதக்கி எடுத்தாலே போதும். இப்போ பாருங்கள், நல்லா வந்துட்டு கலந்து விடும்போதே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட ஆரம்பிக்குது. இது வேக வேக இன்னும் தண்ணி விட ஆரம்பிக்கும். அந்த தண்ணியிலே வந்து இது நல்லா வெந்துடும். தண்ணி நிறைய ஊற்றுனீங்கன்னா கிரேவி மாதிரி ஆகிடும், ட்ரையாக வராது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இப்போது ரெண்டு நிமிஷம் கழித்து பாருங்கள், திரும்பவும் நல்லா தண்ணி விட்டுருக்கு. இதை நல்லா திரும்ப ஒரு தடவை கலந்து விட்டு இந்த உருளைக்கிழங்கு மஷ்ரூம் ரெண்டையும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மஷ்ரூம் பார்த்திங்கன்னா ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். உருளைக்கிழங்கும் வந்துட்டு நல்லா சன்னமாக இருந்துச்சுன்னா அந்த மஷ்ரூம் வேகும் போதே நல்லா வெந்துடும். அதனால தான் கட் பண்ணும்போது நல்லா சன்னமாக கட் பண்ணிக்க சொன்னேன். இடையில ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு இந்த தண்ணி சுத்தமாக நல்லா வற்றி நல்லா ட்ரையாக வர வரைக்கும் இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா அந்த தண்ணி எல்லாமே சுத்தமாக வத்திடுச்சு. நம்ம சேர்த்த அந்த எண்ணெய் தான் வந்துட்டு நல்லா தெளிஞ்சு நிற்கிது. இந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக வந்துடும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க கெட்டி தயிர் சேர்த்துக்கோங்க. இந்த தயிரும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. தயிர் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா திரும்பவும் தண்ணி விட ஆரம்பிக்கும். இந்த தண்ணியும் நல்லா வற்றி நல்லா ட்ரையாக வரணும். தயிர் சேர்க்காம நல்லா ட்ரையாக வந்தது இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் கூட இறக்கிடலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்சம் இந்த மாதிரி தயிர் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த தண்ணியும் நல்லா வற்றி வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி இல்லை, எல்லாமே நல்லா வற்றி நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான காளான் உருளைக்கிழங்கு வறுவல் பத்தே நிமிஷத்தில் ரெடி ஆகிடுச்சிங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இதுவே கொஞ்சம் கிரேவியாக எடுத்திங்கன்னா சப்பாத்திக்கு கூட சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.